நல்ல நண்பனுக்கும் தீய நண்பனுக்கும் உதாரணம் நறுமணம் வைத்திருப்பவனையும் கொல்லனையும் போலாகும். ஒரு மனிதன் நல்லவனாக இருப்பதிலும் கெட்டவனாக இருப்பதிலும் அவனுடைய தோழர்கள் பெரும் பங்கு வகிக்கின்றனர். குறிப்பாக வளர்ந்து வரும் இளைஞர்கள் பெற்றோருடன் செலவிடும் காலத்தை விட நண்பர்களுடன் செலவிடும் காலமே அதிகமானது. நற்குணமுடையவர்களுடனும் சாலிஹீன்களுடனும் அமர்வதில் மனிதனுக்கு சந்தோஷம் ஏற்படுகிறது என்பதை நபி மொழி தெளிவுபடுத்துகிறது. யாரோடு ஒரு மனிதன் சேருகிறானோ அவன் அவனையே சார்ந்திருப்பான். இதேபோல் யார் கெட்ட குணம் படைத்தவர்களோடு அமருகிறார்களோ அவர்களிடம் கெட்ட குணங்கள் ஊடுருவ துவங்கி விடுகின்றது. எனவேதான் இந்த இரண்டு உதாரணங்களையும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதிலிருந்து கிடைக்கும் படிப்பினை என்பது, ஒருவன் தன் நண்பன் மூலமாகவே நல்லவனாகவும் தீயவனாகவும் கணிக்கப்படுகிறான். நல்ல நண்பர்களை தெரிவு செய்ய ஆசை வைத்தல், தொழுகையற்ற புகைத்தல் போன்ற தீய குணமுடையவர்களை நேசிப்பதை விட்டும் ஒரு முஸ்லிம் எச்சரிக்கையாக இரு.